Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
12 kg வரைக்கும் உடல் எடையை குறைச்ச சீரியல் நடிகை ரேஷ்மாவுடைய போட்டோஸ் இப்போ நிறைய பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு. தமிழ் சினிமாவில வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் இந்த படத்துல புஷ்பா கேரக்டர்ல நடிச்சு பிரபலமானவங்க தான் சீரியல் ஆக்ட்ரஸ் ரேஷ்மா பசுபுலேட்டி. இவங்க கோலிவுட் படங்களை கவனம் செலுத்திட்டு இருந்தாலும் சின்ன திரையில அதிகமான சீரியல்ஸ்ல நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பிரபல தொலைக்காட்சியான விஜய் டிவில பாக்யலட்சுமி சீரியல், அப்புறம் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில கார்த்திகை தீபம், இந்த மாதிரியான மெகா தொடர்கள்ல முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில ரேஷ்மா வந்து அவங்களுடைய எடை குறைப்பு பயணம் பத்தி ரீசெண்டா ஒரு பேட்டியில பேசியிருக்காங்க. என்னுடைய உடல் எடை சில உடல்நல பிரச்சனைகள் காரணமா திடீர்னு கூடிருச்சு. அதுக்கப்புறமா தினமுமே தவறாம உடற்பயிற்சி பண்ணிட்டு இருந்தேன். இதனால என்னுடைய உடம்பு கிட்டத்தட்ட 12 வரைக்கும் கிலோ வரைக்கும் குறைஞ்சிருக்கு. படப்பிடிப்பு இல்லை அப்படின்னா நான் ஜிம்ல தாங்க இருப்பேன். கடந்த 9 மாதமா பல உணவுகளை சாப்பிடாம நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதிலும் குறிப்பா சுகர் சாப்பிடறத குறைச்சிருக்கேன். இதனால என்னோட வெயிட் 12 kg வரைக்கும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதிவை பார்த்த பல பேரும் உடற்பயிற்சி செய்யக்கூடிய முயற்சியில இறங்கி இருக்கிறதா சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.